இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவு வச்சு வீட்டிலேயே சிம்பிளாக veg noodles செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு சிம்பிளாக ஒரு நான்ஸ்டிக் பேன் இருந்தாலே போதும், பைப்பிங் பேக் இருந்தாலும் போதும். இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இதை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கோதுமை மாவும் எடுத்துக்கலாம். நல்லா இந்தளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டேன், கெட்டிகள் இல்லாமல். ஒரு பைப்பிங் பேக் எடுத்திருக்கேன். அதில் நம்ம கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக அடைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு ரப்பர் பேண்டு போட்டுடலாம். இப்போ இதோட கார்னரில் ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன், சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை எடுத்து நம்ம சுற்றி விட்டுக்கலாம். இப்போ இதை புழிஞ்சு விட்டுடலாம். இது வேகட்டும். நம்ம நைஸாக ஊற்றிருக்கனால சீக்கிரமாக வெந்துடும். இதை மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம். இப்போ இது வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி ஈஸியாக எடுக்க வந்துடும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதை அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. அதில் கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச முட்டைக்கோசு, கேரட் இதையும் சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு மூடி சோயா சாஸ், காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அது கூடவே ரெட் சில்லி சாஸ் கொஞ்சம், டொமேட்டோ சாஸ் ரெண்டு ஸ்பூன், இது கூடவே noodles மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இறக்கிடலாம். அந்த பாத்திரம் கிண்டுறதுக்கு தோதா இல்லை, அதனால் வேறு கடாயில் மாற்றிட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை வெஜிடபிள்ஸோடு சேர்த்துட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ சுவையான veg noodles ரெடி. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.